Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சி 14/7/24 ஆனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி மாலை 4 மணி வரை, அதன் பிறகு நவமி. இந்த அஷ்டமி நவமியில் வந்து நல்லது செய்யலாமா கூடாதா போகலாமா இதெல்லாம் நிறைய குழப்பிக்கிறாங்க சார். இது வந்து தேவையே இல்லாத விஷயம். அஷ்டமியில் சில பேருக்கு நல்லதே நடக்குது. அவங்கவுங்க ஜாதக ரீதியாக எது கிரகங்கள் எப்படி எப்படி இருக்கோ அதான் நடக்க போகிறது, திதி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அஷ்டமியில் இதை பண்ணாதே அது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு நிஜம்ன்றது தெரியல. அதெல்லாம் ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். அடுத்ததாக நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம். இன்றைக்கி பிறக்கிற குழந்தை வந்து சித்திர நட்சத்திரத்தில் பிறந்ததாக நம்ம எடுத்துக்கணும். நட்சத்திரம் வந்து பிறப்புக்கு, இந்த திதி சொல்கிறது வந்து இறந்தவங்களுக்கு உண்டான அந்த திதி. இது ரெண்டுமே நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சால் எழுதி வச்சுக்கலாம். சித்த யோகம், சித்த யோகம் இருக்கலாம், அமிர்த யோகம் இருக்கலாம். இந்த ரெண்டு யோகமும் நல்ல அருமையான யோகம். இன்றைய ராசி பலனில் முதலாக நம்ம பார்ப்பது மேஷராசி. மேஷராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். 6ஆம் இடத்தில் சந்திரன் தான் சொல்கிறோம். நல்ல அருமையான ஒரு மாற்றங்களை கொடுக்கும். எதிரிகள் உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. உங்களுடைய என்ன சொல்கிறது, அது அவங்கள அழிக்கக்கூடிய அந்த முயற்சிகள்லாம் இன்றைக்கி நல்ல பலனை தரும். என் வீட்டில் எலியை ஒழிக்கிற மாதிரி இந்த எதிரிகளெல்லாம் நீங்கள் அடிச்சு தூள் பண்ணிடுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கு சார். ரொம்ப அருமையான இடம். 11ஆம் இடத்துல மேஷராசிக்காரர்கள் சனியினுடைய அனுகிரகத்தால் தன தானிய லாபம் அதெல்லாம் நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகும். அப்போ லவ்வுக்கும் சனிக்கும் என்ன சார் வித்தியாசம்லாம் கிடையாது. 16ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அதனால் சகல விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். பெண்களால் அனுகூலம் ஜாஸ்தி. அதனால் தன லாபம் தானிய லாபம் இதெல்லாம் அள்ளி கொடுக்க போகிறார் சனி பகவான். அதே சமயம் உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல குரு வேறு இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மேஷராசிக்காரர்கள் நல்ல ஒரு அருமையான அமைப்பில் இன்றைக்கி இருக்கீங்க. ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 5இல் இருக்கும் பொழுது தேவையில்லாத சஞ்சலங்கள், அதாவது சஞ்சலம் என்ன சார், ஒரு முயற்சி எடுக்கலாமா வேண்டாமான்ற குழப்பங்கள் நீங்களே குழப்பிப்பீங்க. ஒரு சிலருக்கு எடுக்கிற முயற்சிகள் வந்து கொஞ்சம் தோல்வியை தரலாம் இன்னைக்கு. அதனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சந்திராஷ்டமம் வந்து தான் புதிய முயற்சி இல்லை. இந்த மாதிரியான நேரத்துலையும் புதுசாக வந்து போய் ட்ரை பண்ணுறதை குறைக்கலாம். அதுதான் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்தில் வந்த சந்திரன் நாளைக்கு நல்லது பண்ண போகிறார். அவ்வளோதானே. ஒரு நாளைக்கு ஒரு நாள் எப்படி பார்த்த போது அவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்தில் சனி, 10இல் சனி இருக்கும்போதும் நல்லது தான் தருவார். அவங்களுக்கும் தனலாபம் தானிய லாபம் எல்லாமே உண்டு. நல்ல வேலைக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் 10ஆம் இடத்து சனி உதவி பண்ணி நல்ல இடத்துல உங்களுக்கு வேலை வாங்கி தருவார்.
மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். 4ஆம் இடத்தில் சந்திரன் என்ன சார் பண்ணும்? 4ஆம் இடத்துல சந்திரன் வந்துன்னா கொஞ்சம் தண்ணியில் கண்டோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தண்ணியில் பிரச்சனை வரலாம். குடிக்கிற தண்ணியாக இருக்கலாம், அதில் வேறு ஏதாவது தண்ணியாக இருக்கலாம். அந்த மாதிரியான தண்ணியில் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகமாக வெளியிடங்களில் தண்ணி குடிக்கிற தண்ணி அது வந்து சாப்பிடும்போது வெந்நீர் அது மாதிரி சுடுநீர் அது மாதிரி வச்சு சாப்பிட்றது நல்லது. தண்ணியில் பிரச்சனை வரும், அதை பார்த்துக்கோங்க. மிதுனராசிக்காரர் 9ஆம் இடத்தில் சனி. சனி 9இல் இருந்தால் என்ன சார் ஆகும்? ஒரு சிலருக்கு, எல்லாருமே கிடையாது. உங்களுடைய வித்தை என்ன சார்? உங்களுடைய டேலண்ட்டு சரியாக மதிப்பிடப்படாமல் போகும். அது வந்து 9ஆம் இடத்துல சனி வரும்போது பேர் நல்ல பேர் தானே கிடைக்கணும், கிடைக்க விட மாட்டார். ஒரு சிலருக்கு மார்பு சம்பந்தப்பட்ட தொல்லையாக இருக்கலாம், அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தில் சனி வரும்போது மார்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகளை அவர் தருவார். அதே சமயம் உங்களுடைய பேர் வந்து கொஞ்சம் நீங்கள் சம்மந்தப்படாமையே அது கொஞ்சம் குறையிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை சனி பகவான் தருவார், பார்த்துக்கோங்க. கடகராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 3இல் இருக்கும்போது தன தானிய அபிவிருத்தின்னு சொல்லுவோம். அதுமாதிரி தனம் அபிவிருத்தி இருக்குது, வஸ்திர லாபம் இருக்குது. ஒரு இடத்துக்கு போவீங்க, உங்களுக்கு எதிர்பாராமல் நல்ல பரிசுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அருமையான நாள் இன்றைக்கி. ஆனால் அஷ்டம சனி உங்கள் கூடவே தான் இருக்கும். இந்த 1.5 வருஷம் உங்கள் கூட தான் இருக்க போகிறது. அஷ்டம சனினா என்ன பண்ணணும்னா முயற்சிகளில் தோல்வியை கொடுக்கும், வெறுப்பை கொடுக்கும். அது மாதிரி நம்ம சுற்றி யார் யார் நல்லவன் யார் யார் கெட்டவன்றதை காட்டும். அது ஒரு பெரிய லாபம் இல்லையா? நம்ம நல்லவன் நல்லவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவனுடைய முகத்தை காட்டும். அப்படி உண்மையாக வந்து அஷ்டம சனி வந்து கெடுக்கிறதுக்கு அல்ல, உங்களை உங்களுக்கு உணர்த்துவதற்கு நிறைய விஷயம் இருக்குது. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன், வாக்குஸ்தானத்தில் சந்திரன். அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாயிலே அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி பிரச்சனைகள் வரலாம். அதனால் சைலண்ட், இல்லைன்னா நல்லதாக பேச கற்றுக்குங்க. அதாவது இந்த 2ஆம் இடத்துல சந்திரனோ 2ஆம் இடத்துல சனியோ இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் தான் ராசிக்கோ லக்னத்துக்கோ 2ஆம் இடம். அதனால் 2ஆம் இடத்தில் சந்திரன் வந்து தன நஷ்டத்தையும் கொடுக்கலாம். அதனால் பணம் செலவு பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். 7ஆம் இடத்தில் சனி, கண்டக சனின்னு சொல்லுவோம். அது வந்து குடும்ப சனி, குடும்பத்திலே குழப்பங்களை ஏற்படுத்தும். உங்கள் வாயாலே நீங்கள் கெடுவீங்க. 7ஆம் இடத்தில் சனி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? தேவையில்லாமல் பேசுவாங்க. அந்த பேச்சாலே குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். இதை அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும். கன்னிராசி ராசியிலேயே இன்றைக்கி சந்திரன். சந்திரன் ராசியிலே இருந்தால் கொஞ்சம் குழப்பம் சார். என்ன தான் இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கன்னி ராசியில் இருக்கவங்களாம் சந்திரன் சரஸ்வதி கடாட்சம் மிகுந்தவர்கள். ரொம்ப அருமையான ராசி, ஹஸ்த நட்சத்திரம்.
சந்திரனோட நட்சத்திரம், சொந்த நட்சத்திரம், ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப பிரில்லியன்ஸு. ஆனால் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா மாற்ற மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டெடியாக ஒரு முடிவு எடுத்தாச்சு. இந்த அந்த கன்னிராசிக்காரர்களை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட அவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் சனி வருதே இருக்கே. 6ஆம் இடத்தில் சனி இருந்தால் என்ன பண்ணும்? ரொம்ப நல்லது பண்ணும். 6ஆம் இடத்தில் சனியால் வந்து எதிரிகள் அழிவார்கள், வியாதிகள்லாம் நீங்கும், வெற்றி வெற்றி, எங்கே போனாலும் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி இருக்கும். அதில் சனிப்பயிற்சி கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மாசகிரகங்கள், வாரகிரகங்கள், இந்த தினக்கிரகங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வரும். துளாராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 12ஆம் இடத்துல வந்தாலே எந்த ஒரு கிரகமும் 12ல் வரும்போது மறைவுன்னு சொல்லுவோம். மறைஞ்சிருச்சு, 12ல் மறைஞ்சிருச்சு அப்படின்னாலே புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஃபெயில் ஆகும். அதனால் புதிய முயற்சிகள் எடுங்க, வேணாம்னு சொல்லலை. அது இந்த மாதிரி 4 நட்சத்திரங்கள் பார்த்து எடுக்கிறது நல்லது. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தில் சந்திரன், 5இல் சந்திரன் வரின் 5ஆம் இடத்தில் சனி, சந்திரன் வந்து 12ல் இருக்குது. அந்த அந்த 5ஆம் இடத்தில் சனி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகத்தை கொடுத்து ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டை மாற்றிடும், வெளிநாடு போகிற வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பண வரவு ஜாஸ்தி இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன், அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பந்துக்கள்லாம் வருவாங்க ஊர்லேருந்து, நண்பர்களை பார்ப்பீங்க, புதிய நண்பர்கள் அமைவாங்க. 11ஆம் இடத்துல சந்திரனுக்கு நல்ல பேர் கிடைக்கும். யாராலையும் முடிக்க முடியாத விஷயங்களெல்லாம் நீங்கள் நல்லா முடிச்சு நல்ல பேர் எடுத்துருவீங்க. ஆனால் 4ஆம் இடத்தில் சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அஷ்டம சனியில் பாதி பொண்ணுங்கள் இருக்கும். அதனால் சனியால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல அருமையான நல்ல பலன்களை தரும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10இல் இருந்தால் உங்களுடைய கட்டளைகள் நிறைவேற்றப்படும். அரசியலில் இருக்கவங்களுக்கு அந்த வாக்கு பலிதம் நல்லா இருந்து வாக்கு அவங்க பேரா அந்த பேச்சே அவங்க வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள். 3ஆம் இடத்தில் சனி இருக்கலாமான்னா இருக்கலாம். ஏன்னா 7 சனி முடிஞ்சிருச்சு. இவங்க தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் நல்லா நிறைய பார்க்க போகிறாங்க. 6ஆம் இடத்துல இந்த குருவால் கொஞ்சம் செட்பேக், அதாவது உடம்பு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வரலாம், அதை பார்த்துங்க. அடுத்ததாக பார்க்க போகிற ராசி மகரம். சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு, 9ல் வந்துருச்சு. உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை நல்லா தெம்பாக தைரியமாக பண்ணலாம். நல்ல நேரம். 5ல் குரு சார் கெஞ்சினாலும் கிடைக்காது, பஞ்சமெல்லாம் பறந்து போகும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் 5ஆம் இட குரு வந்து அவ்வளோ நல்லவைகளை செய்வார். 2ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கு, வாக்குஸ்தானத்தில் சனி. அதனால் வாக்கு கொடுக்கும்போது யோசிச்சு கொடுங்க, அதை நிறைவேற்ற முடியுமா முடியாதான்னு. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு கும்பராசி வந்து 2ஆம் வீடாக போகுது. அந்த ராசிநாதன் அங்கேயே அங்கே இருக்கிறதுனால பண வரவு நிச்சயமாக இருக்கும். பணம் வரலைன்னு சொன்னீங்கன்னா அது பொய். அப்படிப்பட்ட மகர ராசிகளுக்கு இன்னும் ரொம்ப அருமையான நாள்னு சொல்லலாம்.
கும்பராசி சந்திராஷ்டமம் இருக்குது சார். இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்க தான் சரி. கடகத்திலே தான் இருக்கிறார், இங்கேயே தான் உட்காந்துருக்கு. கன்னிராசி, கன்னிராசிக்கு அப்புறம் வந்து கன்னியில் இருக்கிறார் சந்திரன். அதனால் அந்த சந்திராஷ்டமத்தால் இருக்கிறதுனா கொஞ்சம் மறதி இருக்கும், பொருளெல்லாம் மறந்துடுவீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் செக் பண்ணிட்டு வெளியில் போங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தொடர்ந்து உங்களை வேலை பார்க்கலாம். உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது, உங்களுடைய ராசியிலேயே சனி நடக்குது. அதனால் கொஞ்சம் அப்படி உங்களுடைய முயற்சிகள்லாம் மெதுவாக பண்ணுங்கள். அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா கும்பராசிக்கு அதிபதியே சனி தான். அதனால் அவர் ராசியிலே இருக்கார், ஒன்றும் பண்ண மாட்டார், கவலைப்படாதீங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 7ல் இருந்தால் என்ன, திருமண தகவல்கள் நல்லா வரும், கல்யாண முயற்சிகள்லாம் கைகூடும். சில பேருக்கு வந்து லவ் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், என்ன பதில் வரும் தெரில, கல் வருமோ இல்லை நல்ல கண்ணாடி வருமோ எது வருமோ தெரியலையே அப்படின்ற மாதிரியான பயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நல்ல பதிலாக வந்து சேரும், பார்த்துக்கோங்க. 12ஆம் இடத்தில் சனி. சனி 12ல் இருக்குது, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. சின்ன பசங்க, அதாவது 30 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு, பார்த்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடங்கல்கள் வரும் சார். 12ஆம் இடத்து சனி கொஞ்சம் தடங்கல்களை கொடுப்பார், அதை பார்த்துக்கோங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.